குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து அமாவாசை அமாவாசை முன்னோர்கள் வழிபாடு செய்கின்ற நாள். பசுவிற்கு தட்டு, அகத்திக்கீரை, காய்கறிகள், பழங்கள் கொடுக்கலாம். இது வந்து முன்னோர்களை வழிபடுவதற்கான ஒரு சமமான ஒரு இது. இருபத்தைந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜூன் மாதம் புதன்கிழமை, விஸ்வாவசு வருடம் ஆனி மாதம் பதினொன்றாம் நாள், அமாவாசை திதி. இன்று மாலை ஐந்து வரைக்குமே இருக்குது. நேற்று ஏழு ஏழு மணிக்கே அமாவாசை வந்துருச்சு. இன்றைக்கி மாலை ஐந்து மணி வரைக்கும் அமாவாசை திதி இருக்குது. மிருகசீரிட நட்சத்திரம், தியாஜிதம், சித்தயோகம், சர்வ அமாவாசை. திருக்கண்ணபுரம் சௌரிராஜ பெருமாள் விபீஷணாழ்வாருக்கு நடையழகு சேவை. ஸ்ரீ ஸ்ரீவைகுண்டம் ஸ்ரீ கள்ளபிரானுக்கு பாலபிஷேகம். சூரிய உதயம் வந்து ஐந்து ஐம்பத்தி எட்டு, மிதுன நாளிகை மூணு முப்பத்தி ஏழு. திதி வந்து அமாவாசை திதி. இன்றைய கிரக கிரக நிலவரம்: மேஷத்தில் சுக்கிரன், ரிஷபத்தில் ஒன்றில், மிதுனத்தில் குரு சூரியன், கடகத்தில் புதன், சிம்மத்தில் கேது கேது செவ்வாய், கும்பத்தில் சனி ராகு. அறிவு மௌனத்தை கற்றுத்தரும், அன்பு பேச கற்றுக் கொடுக்கும். நல்ல நேரம் என்கின்ற சுபகோரை ஒம்பதரை டு பத்தரை, மாலை நாலரை டு ஐந்தரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்தரை டு பதினொன்றை, மாலை ஆறரை டு ஏழரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால் பரிகாரம் பால் கரணம் ஆறு டு ஏழரை. ராகு காலம் பன்னெண்டு டு ஒன்றரை, குளிகன் பத்தரை டு பன்னெண்டு, யமகண்டம் ஏழரை டு ஒன்பது. சந்திராசிரமம் விசாக நட்சத்திரத்துக்கும் அனுச நட்சத்திரத்துக்கும் சந்திராசிரமம். புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம், இறை சிந்தனையில் இருங்கள். இன்றைய ராசி பலன்: மேஷம் கவனம், ரிஷபம் பெருமை, மிதுனம் சலனம், கடகம் ஜெயம், சிம்மம் பாராட்டு, கன்னி நலம், துலாம் ஆக்கம், விருச்சிகம் எதிர்ப்பு, தனுசு சிக்கல், மகரம் உற்சாகம், கும் கும்பம் உதவி, மீனம் இன்சொல். நாளைய விசேஷங்கள் நாளைய விசேஷங்கள் இருபத்தி ஆறாம் நாள் சந்திர தரிசனம் நல்லது. அதற்கு பிறகு வியாழக்கிழமை நாம் வந்து லட்சுமி குபேர பூஜை செய்வோம், அதுவும் சொல்கிறது. குருவிக்கு உயர்ந்த நாள். நமக்கென்று உரிய அனைத்தும் நம்மை சேரும், அதனால் சோர்வர் சோர்வடையாதீர்கள். சேராது அது, இன்றைய உலகம் அப்படிதான் இருக்கிறது. சரி, நாம் அடுத்த இதை நாம் பார்க்கலாம். ஓகே. செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் மரம்பெயரும் கிடந்திங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேன்.
இன்றைக்கி வந்து ஆனி மாதம், இன்னைக்கு இருபத்தி ஐந்து ஜூன் இருபத்தி ஐந்து புதன்கிழமை, அமாவாசை பதினோராம் நாள் அமாவாசை பிண்ட பித்ரு திதித்வயம் போத்தாயன இஷ்டி. ரா போதாயன அமாவாசைங்கிறது ரா கொண்டு வருகின்ற ஒரு அமாவாசை, அது போதாயனர் கூறியது. இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான ஒரு இது என்னன்னாக்கா, அப்பா அம்மா இருக்கிறவங்க வந்து தலைக்கு குளிக்காதீங்க. இன்று இன்றைக்கு வந்து அதாவது மைத்திர முகூர்த்த நேரம். மைத்திர முகூர்த்த நேரம் என்பது கடனை அடைபடுவதற்கென்றே இருக்கின்ற அந்த ஒரு நேரம். முகூர்த்தம் குறித்து செய்யும் எந்த ஒரு செயலுமே நல்லா தான் இருக்கும், நிச்சயமாக அது நல்லாயிருக்கும். அதனால் நம்ம எத்தனையோ முகூர்த்தங்கள் நம்ம பார்த்துருக்கோம். சாந்தி முகூர்த்தம், கல்யாணத்துக்கு முகூர்த்தம், கிரகப்பிரவேசத்துக்கு முகூர்த்தம், வயசுக்கு வந்தால் முகூர்த்தம், ஒவ்வொன்றுக்குமே ஒரு முகூர்த்தம். ஒரு முகூர்த்தம் குறித்து செய்யும் எந்த ஒரு செயலும் நன்றாகத்தான் இருக்கும். இது கடன் அடைபடுவதற்கென்றே இருக்கின்ற அந்த முகூர்த்த நேரம் வந்து மைத்திர முகூர்த்த நேரம். மைத்திர முகூர்த்தம் என்பது என்ன? மதிய மைத்திர முகூர்த்தம் என்பது மேஷ லக்னம் அஸ்வினி நட்சத்திரத்தோடு கூடிய நேரம் ஒன்று. இன்னொன்று அனுச நட்சத்திரம், விருச்சிக லக்னம் அனுச நட்சத்திரத்தோடு கூடிய அந்த நேரமே செவ்வாயின் ஆதிக்கம் கொண்டு இருக்கின்ற அந்த ஒரு நேரமே மைத்திர முகூர்த்த நேரம் என்று பெயர். இது வந்து கடனை அடைபடுவது. இது வந்து ஒரு நாம் அந்த மைத்திர முகூர்த்த நேரத்தில் வந்து ஒரு அசல்லையும் வட்டியிலையும் கொஞ்சம் எடுத்து நாம் இப்போ வீட்டு கடன் இருக்கும், நகைக்கடன் இருக்கும், ஒரு பொருள் இஎம்ஐ வாங்கினா கடன் வாங்கியிருப்போம், பேங்க்கில் கடன் வாங்கியிருப்போம். இதற்கெல்லாம் நாம் அந்த நேரத்தில் நம்ம கொண்டு போய் எடுக்க முடியாது. இந்த மைத்திர முகூர்த்த நேரத்தில் நீங்கள் வந்து அசல் கொஞ்சம் வட்டி அதையும் சேர்த்து ஒன்று ஒன்று எந்தெந்த இதுக்கு இருக்குதோ அத்தனை கவர்லையும் எடுத்து போட்டு வச்சு வீட்டில் வச்சுட்டிங்கன்னா ஒரு பத்து ரூபா, நூறுரூவா, ஐம்பது ரூபா எடுத்து வச்சுட்டிங்கன்னா அப்போ போகின்ற பொழுது அதை நீங்கள் செய்து பண்ணலாம். சரி, இந்த நேரத்தில் எடுத்து வச்சா கடன் குறைஞ்சிருமா அப்படின்னா குறையும். இது ஒரு போ இதுதான். ஆனால் அவரவர்கள் பிறந்த ஜாதகத்தில் என்னென்ன இருக்கின்றதோ அதுதான். அதே மாதிரி அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் நேரம் மாறுபடும். ஒரு ஒருத்தரும் சொல்கிற நேரம் ஏன் மாறுபடுது அப்படின்னாக்கா, ஆற்காடு பஞ்சாங்கம் இருக்குது, திருக்கணித பஞ்சாங்கம் இருக்குது, வாக்கிய பஞ்சாங்கம் இருக்குது. ஆனால் திதி ஒன்றாகத்தான் இருக்கும், கொஞ்சம் மாறுபடலாம் நேரம். அதனால் தவறில்லை. எல்லா நேரமுமே நல்ல ஒரு நேரம்தான். இந்த நேரத்தில் நீங்கள் செய்து கொள்ளுங்கள். இந்த ஜூலை மாதத்திற்கான மைத்திர முகூர்த்த நேரம். ஜூலை மாதத்திற்கான மைத்திர முகூர்த்த நேரம் வந்து ஜூலை ஏழாம் தேதி துங்க திங்கட்கிழமை மதியம் ரெண்டு ஐம்பத்தி மூணிலிருந்து ஐந்து ஐந்து வரைக்கும் திங்கட்கிழமை.
விருச்சிக லக்கணம், சந்திர பகவான் அனுச நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கும் நேரம், சஞ்சரிக்கும் காலம் மூன்றாம் பாதத்தில் சஞ்சரிக்கின்றார். பாலவகரணம், சுபயோகம். இந்த நேரத்தில் மீண்டும் சொல்கிறேன், ஜூலை ஏழு மதியம் திங்கட்கிழமை ரெண்டு ஐம்பத்தி மூணிலிருந்து ஐந்து ஐந்து வரைக்கும். இன்னொன்று ஜூலை பதினெட்டு வெள்ளிக்கிழமை இரவு பதினொன்று நாற்பத்தி மூணிலிருந்து ஒன்று முப்பது வரைக்கும் இரவு நள்ளிரவு. மேஷ லக்னம், அஸ்வினி நட்சத்திரத்தோடு கூடிய நேரம், சந்திர பகவான் சஞ்சரி நாலாம் பாதத்தில் சஞ்சரிக்கின்ற நேரம், கிருஷ்ண நவமி, தைத்துளை கரணம், திதி திதி யோகம். இந்த நேரத்தில் நீங்கள் பணத்தை அந்த நம்ம கடனுக்குரிய அந்த பணத்தை கொஞ்சம் அசல்லையும் கொஞ்சம் வட்டிலையும் ஒரு நூறுரூபா ஐம்பது ரூபா எடுத்து சாமி ஒரு ஒரு கவர்லேயும் போட்டு எது எதுக்கு வாங்கியிருக்கிறோமோ, பேங்க்குக்கோ நகை கடனுக்கோ வீட்டு கடனுக்கோ இல்லை ஒரு ஒரு பொருள் இஎம்ஐ போட்டு வாங்கியிருப்போம் அந்த கடனுக்கோ யார்கிட்டையாவது வாங்கியிருந்தாலும் அவர்களுக்கு எடுத்து வச்சுருந்தாக்கா நிச்சயமாக இந்த இது குறையும், கடன் குறையும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து இன்றைக்கி புதன்கிழமை, பெருமாளுக்குரிய ஒரு நாள் நாள். நான் வந்து காலையிலேயே இந்த இதை கொடுத்துருந்தேன். ஆகையினால் பாலா திரிபுர சுந்தரியை பற்றி நான் சொன்னேன். லக்னம் சொல்லும் ஜோதிட சூட்சமங்கள்னு காலைல கொடுத்துருந்தேன். லக்னம் ஒரு ஒருத்தருக்கு வலுவாக இருந்து விட்டால், லக்னத்தை குரு பார்த்து விட்டாலோ மிக மிக ஒரு நல்ல ஒரு இது. பாலா திரிபுர சுந்தரி வந்து ஒரு குழந்தை, ஒரு ஐந்து வயது பெண்ணாகத்தான் பாலா திரிபுர சுந்தரி என்பது ஒரு குழந்தை ரூபத்தில் தான் இருப்பார்கள். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நாம் வந்து உடல்நிலை இதுன்னா நமக்கு ரொம்ப தலைவலியாக இருக்குது அப்படின்னு சொன்னாக்கா நீங்கள் ஒரு குளிர்ந்த நீர், பச்சை தண்ணியில், சுடு தண்ணியில் மூஞ்சி கழுவாதீங்க, பச்சை தண்ணியில் மூஞ்சி கழுகின்ற பொழுது அந்த கண்ணீர் மேல் கண் வலி தலைவலி எல்லாம் இருந்தால் ஒரு காட்டன் துணி எடுத்து தலையில் பச்சை தண்ணியில் முக்கி இப்படி தலையில் ஒத்த ஒத்த கொடுத்து ஒத்தடம் கொடுத்துட்டு அந்த மாதிரி கண் மேலே வச்சிங்கன்னா நிச்சயம் அந்த இது பாரம் குறையும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இருங்க பாலா திரிபுர சுந்தரியை பற்றி இது பண்ண. அகிலாண்ட கோடி நாயகனான ஆலவாய் அன்னை பரமேஸ்வரன் உறைவது கைலாயம் எனப்படுகிறது. பார்க்கொண்ட பாற்கடலில் பள்ளி கொண்ட இந்த பரந்த உலகிலுள்ள உயிர்களையெல்லாம் காத்தருளும் பரந்தாமன் உறைவது வைகுண்டம் எனப்படுவது. கைலாயத்தில் சிவபெருமான், வைகுண்டத்தில் விஷ்ணு பெருமான். இந்த வரிசையில் பேரலில் பேர் அழகான மிக்கவளும் பேர் அருள் கொண்டவளுமான பெரும் கருணை கொண்டவளுமான கொண்டவளுமான தாயுள்ளம் கொண்டவளுமான அன்னை திரிபுர சுந்தரி உறையும் உலகம் ஸ்ரீபுரம் எனப்படும். ஸ்ரீபுரத்தின் நடுவில் உள்ளது ஸ்ரீசக்கர நகரம் ஆகும். ஸ்ரீசக்கர வெளியில் ஸ்ரீபுரத்தில் அடங்கியதாக சொல்லப்படுகிறது.
உலகிலுள்ள புனித நீர் அனைத்தும் இவளது திருவடியிலேயே அடங்கிவிடுகின்றன. ஆயிரம் உதய சூரியர்களின் ஒளி உடையவளாக இருக்கின்றாள் அன்னை. மாதுளம்பூ நிறத்தினால் செம்பருத்தி பூவின் ஒளியையும் மிஞ்சுபவள். விலைமதிக்க முடியாத வெண்ணாத பருத்த முத்துக்களால் ஆன அன்னையின் திரு திருக்கழுத்தை அலங்கரித்து கொண்டிருக்கிறது நவரத்தினம். நவரத்தினம் எத்தனை விதமான ஒரு இது இருக்கோ அத்தனையும் அன்னையின் முகத்தை அலங்கரித்து கொண்டிருக்க அன்னையின் கழுத்தை அலங்கரித்து கொண்டிருக்கின்றன. எங்கும் நிறைந்த தன்மை, எங்கும் எல்லாம் அறிந்த தன்மை, எதுவும் வல்ல தன்மை. தேவியின் திருவுருவ வகைகள் ஏழு தலைப்புகளே அடங்கியுள்ளன. ஸ்தூல ஸ்தூலதம வடிவம், ஸ்தூல தர வடிவம், ஸ்தூல ஸ்தூல வடிவம், ஸ்தூ சூக்ம வடிவம், சூக்ஷ்மதர வடிவம், சூக்ஷ்மத வடிவம், பரவடிவம். இந்த மாதிரி ஏழு வகையான வடிவங்களை அன்னை கொண்டிருக்கிறாள். பாலா திரிபுர சுந்தரி ந சகஸ்ரநாமாவளி எல்லாம் பாராயணம் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டைம் இருக்கும்போது வீட்டில் உங்களால் முடிந்ததை பாராயணம் பண்ணுங்கள். இல்லையோ அன்னையினோட நாமத்தையாவது சொல்லி கொண்டிருங்கள். நமது கஷ்டங்கள் குறையுமா அப்படின்றது. கோமாதாவை பூஜிப்பதால் ஜெகன்மாதா திருப்தி அடைகிறாள். முன்னோர் வழிபடுதல் கோபூஜையே சிறந்தது. கோ சம்ரக்ஷ கோ சம்ரக்ஷணம், வேத சம்ரக்ஷணம் நாம் செய்ய வேண்டும். வேதத்தையும் கோமாதாவையும் நாம் காப்பாற்றினால் அது நம்மை காப்பாற்றும் என்பது பொதுவான ஒரு ஒரு பொதுவான வாக்கு. ஆகையினால் கோ சம்ரக்ஷணம், வேத சம்ரக்ஷணம் செய்வது, அதை பாதுகாப்பது நம்மளுடைய கடமை. ஆகையினால் நாம் இதை இன்று இன்னைக்கு செய்வோம். அமாவாசை அன்னைக்கு இதை நீங்கள் பண்ணுங்க. உங்களால் முடிஞ்சது செய்யுங்க. நான் எப்பொழுதும் அதை தான் செய்வேன். தெய்வம் வந்து இதை வேணும் அது வேணும்னு எதையுமே கேட்பதில்லை. உங்களால் முடிந்ததை நீங்கள் செய்தீங்கன்னாவே போதுமானது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன். எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். என்எஸ் பிளாக்ஸை சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. என்னால் நேரில் சொல்ல முடியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி நன்றி நன்றி. என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. என்எஸ் பிளாக்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எதுவும் பண்ண வேணாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.